சரியாக சொல்ல வேண்டுமானால் மரகதமணியின் இன்னொரு வாழ்க்கை இந்த எண்பத்தி நான்காவது வயதில்தான் ஆரம்பமாகப் போகிறது என்பதுதான் உண்மை. அந்த முதியோர் இல்ல பராமரிப்பு விடுதியின் முன் அறையில் நாதனும் மரகதமணியும் காத்திருந்தனர். அன்றைக்கென மருத்துவரின் பரிசோதனைக்காக நான்கு பெண்கள் மரகதமணியையும் சேர்த்து வந்திருந்தனர். இந்த பரிசோதனையில் நீங்கள் வெற்றி பெறவில்லை, வேறு இடம் பார்த்து கொள்ளவும் என்பதைப் போல மருத்துவரின் அந்த வார்த்தைகள் மற்ற மூன்று பேரையும் வெளியேற செய்திருந்தது. இப்போது நான்காவதாக காத்திருந்த மரகதமணி ஆவலுடன் நாதனுக்கும் மனசு அடித்து கொண்டிருந்தது. ஆண்டவரே, மருத்துவ பரிசோதனை நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளவும் எத்தனையோ வாதம், பலத்த பேச்சு, கண்ணீர் முட்ட வார்த்தைகள். என்னை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா என்று மகன் நாதன் கெஞ்சவும் மரகதமணி சம்மதித்தாள். அடுத்த மாதம் அடுத்த ஆண்டு எப்படி போகப் போகிறது என்ற கவலை இப்போது இல்லை. இப்போதைய சூழலில் அவசியம் அம்மாவை அந்த முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய பிரச்சனை. அம்மாவை பொறுத்தவரையில் இந்த வயதிலும் திடகார்த்தமாக தான் இருந்தாள். சர்க்கரை, உப்பு, நீர் என்ற பிரச்சனை இல்லை. அவ்வப்போது இரத்த கொதிப்பு தலைகாட்டும், வயதிற்கே உரிய வியாதி. மாத்திரைகளை தவறாமல் சாப்பிடுவதாலும் அசராத உழைப்பாலும் அம்மா இதுவரை படுக்கையில் படுத்து மற்றவரின் அலுப்பையோ உதவியையோ நாடியதில்லை. ஆனால் தன் ஒருத்தியால் மட்டுமே உலகை ஆள முடியும் என்ற கர்வம். ஆனாலும் உழைக்கும் உழைப்புக்கு வஞ்சகமில்லாமல் கேட்டு சாப்பிடுவாள். அம்மா நிறைய பாக்கியம் செய்தவள். மூன்று ஆண்கள் மூன்று பெண்கள் என்று குழந்தைகளை பெற்றெடுத்தவள். நல்ல முறையில் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து கொள்ளுப்பேரன் பேத்தி என்று கண்டவள். இந்த வயதில் இளைப்பாற ஓர் இடம் வேண்டும். அது எந்த இடம் என்பதுதான் இதுவரை சிக்கலாக இருந்தது. அம்மா அப்பாவை இழந்த பிறகு கடைசி தங்கை தானாக முன்வந்து அம்மாவை காலம் முழுவதும் நான் பராமரிக்கிறேன் என்றாள். அவளின் கணவன் இராணுவத்தில் பணிபுரிந்ததால் வீட்டின் பாதுகாப்புக்கும் குழந்தைகளை பேணுவதற்கும் அரசு அலுவலகத்தில் வேலை செய்யும் தன் பெண்ணுக்கு உதவியாக இருக்கவும் மரகதமணி வர சம்மதித்தாள். இன்றைக்கு கணக்கு பார்த்தபோது காலம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை தன்னுள் விழுங்கியிருந்தது. நாதனும் குடும்பத்துக்கு மூத்த பையன் என்பதால் அவ்வப்போது தன் அம்மாவை பார்க்க போவான்.
பண உதவியுடன் செய்வான். அவன் மனைவியும் அதை பற்றி எதுவும் சொல்வதில்லை. மாமியார் என்ற பெரிய சுமையை தன் மீது சுமக்க வைத்து தன் சந்தோஷம், தனிமை இவற்றை பறித்து கொள்ளாத அவரை அவள் என்ன சொல்லப் போகிறாள்? தீபாவளி பொங்கல் என்று தன் மாமியாரை வரவைத்து உரிய மரியாதைகளை செய்வதோடு சரி. மரகதமணியும் தன் மூத்த பையனின் வீட்டுக்கு இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் வந்து தங்கி போகும் அந்த நாட்களில் மருமகள் மாமியார் இடையே வார்த்தை போர் வெடிக்கும். தன் மாமியார் வந்து தங்கியிருக்கும் அந்த நாட்கள் மிகவும் சிரமமாக இரண்டு பேர்களுக்குமே நகரும். இருதலை கொல்லி எறும்பாகி போனான் நாதன். இவர்களின் மெய்யான யுத்தம் எப்போது முடியும் என்று மனதுக்குள் புழுங்கி போவான் நாதன். இப்போது கூட தன் கடைசி பெண்ணை விட்டு வந்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு இருக்காது. கடைசி பெண்ணான வசுமதியின் இரண்டாவது பையனின் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இன்னும் இரண்டு மாதத்தில் நடக்க உள்ளதால் இப்போது அந்த பிரச்சனை எழுந்தது. அண்ணா என்று அழைத்த அவன் தங்கை வசுமதி, இதுவரை எப்படியோ அம்மாவை என் கூட வச்சுக்கிட்டேன். ஆயிரம் பிரச்சனைகள் வந்து அப்படியே அடங்கி போச்சு. இப்ப புது பெண் இந்த வீட்டுக்கு வரப்போகிறா. அம்மாவின் குறுக்கீடுகளை நான் மகள் என்ற முறையில் பொறுத்துப்பேன். ஆனால் வரப்போகும் புது பெண் பொறுத்துப்பாளா? இன்னொரு உண்மையும் உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும். அதாவது எனக்கு இன்னும் இரண்டு மாதத்தில் ஆஃபீஸர் ப்ரொமோஷன் வரப்போகுது. ஃபைலில் என்னுடைய பெயர் முதலில் இருக்கு. இப்போதைக்கு வேக்கன்சி விழுப்புரத்தில் தான் இருக்கு. நான் ரிட்டையர் ஆக உள்ள இன்னும் ஒரு வருடத்தில் ப்ரொமோஷன் வருவதால் எனக்கு சம்பள உயர்வு வரும். பென்ஷனும் கூடவே கிடைக்கும். கொஞ்ச நாட்களுக்கு இந்த புதுக்கோட்டை மண் அந்த மனிதர்களை விட்டுட்டு புதிய மண், அதன் வாசனை, மனிதர்களையும் பார்க்கலாமே, அதான் அண்ணா என்ற வசுமதியின் எந்த வார்த்தையும் எதிர்த்து சொல்லவில்லை நாதன். இதில் பெரிய விஷயம் என்னவென்றால் மரகதமணி வாயை திறந்து எதுவுமே சொல்லாததுதான். ஆனால் அவளுடைய மனதில் என்ன எண்ணம் ஓடுகிறது என்பதை அப்போதைக்கு உணரவில்லை நாதன். இப்போது அம்மாவும் பையனும் ஒருவித முடிவுக்கு வந்து அதன் செயல்பாட்டுக்கு இந்த முதியோர் பராமரிப்பு இல்லத்திற்கு வந்திருந்தனர். அந்த இல்லத்தின் பொறுப்பாளியான அம்மாவிடம் பேசியபோது, இங்கே தங்க வருபவர்கள் ஓரளவு நோயின்றி இருக்க தங்களின் சுய தேவைகளை அவங்களே செய்து கொள்பவர்களாக எங்கள் மருத்துவரின் பரிந்துரைக்கு பிறகே அனுமதிப்போம். நன்கொடை ரூபாய் ஐயாயிரம் கட்டணம், மாதாந்திர உணவு செலவு, இருப்பிடம் இவற்றுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் ஆகும். இதுதான் இந்த இல்லத்தின் கண்டிஷன் என்றாள் அவள். விடுதி பொறுப்பாளரின் வார்த்தைகள் நியாயமாகவே பட்டது. நாதன் வாயை திறக்கவில்லை. விடுதி பொறுப்பாளரான அந்த அம்மா இங்கே இன்னொரு சௌகரியம் இருக்கு. தினம் மருத்துவர்கள் வருவாங்க. உடல்நலக்குறைவு என்றால் இங்கே உள்ள மருந்தை மாத்திரைகளை தருவாங்க. வரக்கூடிய நன்கொடையை பேங்கில் போட்டு அதில் வரும் வட்டியை தான் மருத்துவ செலவுக்கு பயன்படுத்துகிறோம். வரவங்க தன் அந்தஸ்தை வெளிப்படுத்த நன்கொடையாக பத்தாயிரம் இருபதாயிரம் கூட தரேன் என்பார்கள். ஆனால் எங்களின் சட்டப்படி வெறும் ஐந்தாயிரம் மட்டுமே நன்கொடையாக வாங்குவோம். இந்த பராமரிப்பு இல்லம் ஆரம்பித்து பத்து வருஷம் ஆச்சு. இதுவரை எந்தவித பிரச்சனையும் பெரிதாக இல்லை. அதற்கு காரணம் இங்கே வந்து தங்குபவர்களின் ஒத்துழைப்பே என்றார். மேலும் வந்து சேர்ந்த இடம் நல்ல இடம்தான் என்ற மனநிறைவு அப்போதே நாதனின் மனதிற்குள் எழுந்துவிட்டது. ஆனால் அம்மா எவ்வித சலனமும் இன்றி உட்கார்ந்திருந்தாள். ஆனால் மனதிலுள் ஆயிரம் ஓட்டங்கள் இருக்கலாம். யாரம்மா மரகதமணி, உள்ளே போங்க, நர்ஸின் அழைப்பு. உள்ளே போய் ஐந்தே நிமிஷத்தில் திரும்பி வந்தாள் மரகதமணி. மருத்துவரின் ஒப்புதலோடு அந்த முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்டாள். கீழ் போர்ஷனின் வரிசையான அறைகள், அடுத்து அடுத்து பனிரெண்டு அறைகள். ஓர் அறைக்கு இருவர் என்ற கணக்கில் இரண்டு கட்டில்கள் போடப்பட்டு இருந்தன. அவர்களின் சொந்த பயன்பாட்டுக்கென்று சிமெண்டிலான கபோர்டு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி என்று வைத்து கொள்ளலாம். ஆளுக்கு ஒரு ஆள் உயர பீரோ. அதனுள்ளே தாங்கள் கொண்டு வந்திருக்கும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். இருவர் மட்டுமே பயன்படுத்தி கொள்ள தனி குளியலறை மற்றும் அதை ஒட்டிய கழிப்பறை. வேளா வேளைக்கு காலை டிஃபன், காஃபி, மதியம் சாப்பாடு, இரவு டிஃபன் என்று ஓட்டலிலிருந்து வந்துவிடும். அவற்றை பங்கீடு செய்து வயதான பெண் ஒருத்தியும் இருந்தாள். ஆக இவை யாவையும் விடுதி பொறுப்பாளர் சொன்ன விவரங்கள். அவையே போதுமானவையாக இருந்தது. மரகதமணிக்கு எந்த அறை ஒதுக்கப்பட வேண்டும் என்ற விவரத்தை கேட்ட பிறகு மரகதமணியை அந்த அறைக்கு கூட்டிக் கொண்டு போனான் அறையை நிர்வகிக்கும் அந்த பெண். மரகதமணியின் வருகையை எதிர்பார்ப்பதைப் போல மற்ற அறைகளில் இருந்தவர்கள் எட்டி பார்த்தனர். புது வரவான மரகதமணியின் முகத்தை, அவள் உடலை, நடையை, பார்வையை அனைவருமே ரசித்தனர். அவளுக்கென்று ஒதுக்கப்பட்ட அறையினுள் நுழைந்ததும் ஒரு வயதான அம்மா வாங்க என்று வரவேற்றாள். மரகதமணியை சுட்டிக்காட்டி, இவங்க தான் உங்களோடு இந்த அறையில் இருக்க போறவங்க என்றாள் அந்த பெண். தாராளமாக என்றாள். அந்த அம்மாவும் புன்னகையுடன் தன்னுடன் ஒன்றாக இருக்க, தனிமையை பகிர்ந்து கொள்ள இன்னொரு ஜீவன் வந்ததில் உண்மையிலே மகிழ்ச்சி அந்த அம்மாவுக்கு.
விடுதி பொறுப்பாளர் சொன்னதைப் போல ரொம்பவும் சௌகரியமாக தான் இருந்தது அந்த அறை. அம்மா, நீங்கள் உட்காருங்க, வெளியே போய் உங்களுக்கு மதியம் சாப்பிட ஏதேனும் வாங்கி வரேன் என்று புறப்படலானான் நாதன். அதற்கு அவசியமில்லை தம்பி, எல்லோருக்கும் மதிய வேலைக்கான சாப்பாடு வரும் நேரம். இங்கே தங்குவதற்கு பணம் கட்டிய அடுத்த நிமிடமே இங்கே உணவு அருந்த உரியவராகிவிட்டீர்கள். அதனால் உங்கள் அம்மா இங்கேயே சாப்பிடலாம். எனக்கு இப்போதான் மனசுக்கு சந்தோஷமாயிருக்கு. ஏன்னா உன்னை சரியான பாதுகாப்பு இல்லத்தில் சேர்த்து விட்டோமே என்கின்ற சந்தோஷம்தான். அதனால்தான் அவ்வளோ சந்தோஷம். ஆனால் மனசுக்குள்ள சின்ன வேதனை. அதை வெளியே சொல்லவா என்றான் நாதன். சொல் என்பதைப் போல தன் மகனை பார்த்தாள் மரகதமணி. எனக்கு திருமணமாகி முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. மனைவியும் வந்து ஆண் பெண் என்று இரண்டு குழந்தைகளும் இப்போ ஆளாகிவிட்டார்கள். சொந்தமாக வீடு கட்டியாயிற்று. விருந்தினர் உறவினர் யாரோ வந்தால் அவர்கள் வசதிக்காக மாடியில் ஒரு தனி அறை, குளியல் வசதி என்று ஏக அமர்க்களம். வந்து தங்குபவர்கள் பெருமையாக இருக்குப்பா, நன்றி என்று சொல்லி போவார்கள். வருகிறவர்களுக்கு வக்கனையாக என் மனைவியும் சமைத்து போட்டு அவர்களின் பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வாள். ஆனால் என்ன பிரயோஜனம்? உன்னை பொறுத்தவரை எவ்வளவு சுகத்தை நீ இழந்திருக்கிறாய் என்று சொல்கிறேன் கேள். மருமகள் இருந்தும் அவள் கையால் சாப்பிட்டது இல்லை. விருந்தாளியைப் போல மூன்று அல்லது நான்கு நாட்கள் தங்கியிருந்து போவாய். மறுநாளே கூட்டத்தை திறந்ததும் பட்டென்று பறந்து போகும் சிட்டுக்குருவியைப் போல போய்விடுவாய். உன் பேரப்பிள்ளைகளை உன் மடியில் போட்டு அவர்களை நீ கொஞ்சியதில்லை. அவர்களும் பாட்டி பாட்டி என்று உன் கன்னங்களை கிள்ளி கதை சொல்ல என்று கெஞ்சியதில்லை. உன் மாமியார் எங்கே என்று என் மனைவியிடம் மற்றவர் கேட்கும்போது அவங்க தன் பொண்ணின் வீட்டில் இருக்காங்க, பொங்கி போட்டு கொண்டு. இங்கே அவ்வளவு சௌகரியம் பத்தாது என்பாள். நீயும் என் வீட்டுக்கு வந்து என் பையன் கட்டிய வீடு எனக்கு இங்கே தங்க உரிமையுண்டு என்று சண்டை போட்டது இல்லை. நானும் என் கடனை கழிந்தது என்று உன் செலவுக்கென்ன அவ்வப்போது பணம் அனுப்புவேன். ஒவ்வொரு நாளும் பெத்தவங்களுக்கு சோறு போடாத அவநிலையை மனதில் கொண்டு நீயும் உனக்கு விதி விட்ட வழி இதுதான் என்பதைப் போல உன் பெண் வீட்டிலேயே இன்று வரை தங்கிவிட்டாய். என் தங்கை உன்னை பேணி வேளா வேலைக்கு சோறு போட்டு உடல் நலக்குறைவு ஏற்பட்ட போதெல்லாம் செலவு பண்ணி வைத்தியம் பார்த்து புண்ணியத்தை சேர்த்தாள். ஆனால் என்னுடைய பக்கம் நான் பாவத்தை சுமந்து கொண்டேன். அதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டுமென்று இன்று வரை எனக்கு தெரியவில்லை. நான் உன்னிடம் பேசி இந்த முதியோர் இல்ல பராமரிப்பு இல்லத்துக்கு வரும் வரையில் உன் மனதில் திறக்கவே இல்லை. சரி வாப்பா, இத்தனை காலம் வெளியே இருந்தாயிற்று. இனி வாழப்போகும் கொஞ்ச காலமாவது நீ கட்டிய வீட்டில் உன்னோடு என் மருமகள் பேரப்பிள்ளைகளோடு இருக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லவே இல்லை.
உன் சுயகௌரவம் தடுத்திருக்கலாம். அதற்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். வீட்டுப்படியை மிதித்தால் இத்தனை காலம் எங்கோ இருந்துவிட்டு இப்போதான் உங்கள் மருமகள் பேரப்பிள்ளைகளை பார்க்க ஆசை வந்ததா என்ற கேள்வியை ஏளனமாக உன் மருமகள் எழுப்புவாளோ என்கின்ற பயம்தான் அது. நான் என் பங்குக்கு கோழையாக தான் இருக்கிறேன். வாமா, இது உன் வீடு, எப்போதாவது வாமா என்று கூப்பிடவில்லையே. ஏனெனில் உன் மருமகள் மீது நானும் கொண்ட பயம். ஆக உன் வாழ்க்கை சக்கரம் இங்கேதான் வந்து நிற்க வேண்டும் என்பதைப் போல இந்த எண்பத்தி நான்காவது வயதில் இந்த முதியோர் பராமரிப்பு இல்லம் உன்னை அரவணைக்க தயாராக உள்ளது. உன் மனதில் பழைய வாழ்க்கை திரைப்படம் போல வந்து நிம்மதியை குலைக்காமல் பார்த்துக்கொள் என்றபடி வெளியே வந்தான் நாதன் மன நிம்மதியுடன். இங்கே அவன் தன் வீட்டுக்கு திரும்பி வந்ததும் ஒரு வழியாக அம்மாவை முதியோர் பராமரிப்பு இல்லத்தில் சேர்த்து விட்டேன். மாதம் ஒன்றுக்கு பராமரிப்பு செலவு ரூபாய் மூவாயிரம் கட்ட வேண்டும் என்றான். இப்போ வர பென்ஷன் பணத்தில் மூவாயிரம் ரூபாய் தண்ட செலவா? ஏன் எந்தவித மாதாந்திர கட்டணமும் வேண்டிய அவசியம் இல்லாத முதியோர் பராமரிப்பு இல்லத்தில் உங்க அம்மாவை சேர்த்திருக்கலாமே என்று பதில் சொன்ன மனைவியை எரிச்சலோடு பார்த்தான் நாதன். அடுத்த கணம் ஏன் தண்ட செலவு என்று நீ நினைக்கும் அந்த பதத்தை உனக்கு மாதா மாதம் தண்டுடுறேன், உன் மாமியாருக்கு சோறு போடேன், வயசான காலத்தில் நம்ம வீடுக்கும் பாதுகாப்பு இருக்கும் என்று சொல்ல நினைச்சான். ஆனால் அவனால் கடைசி வரைக்கும் அதை சொல்லவே முடியல. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. எப்பவும் உங்கள் அப்பா அம்மாவும் நீங்கள் தான் காப்பாற்றணும். நீங்கள் ஒரு வேளை அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா இப்போவே உங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுங்க. அவங்களுக்கு மூணு வேளை ஒழுங்கான சோறாச்சு போடுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.